அழகிய ராஜகோபுரம். தோஷங்கள் நீங்க சூரிய பகவானை வழிபடலாம் வாங்க. சூரியனார் கோவில் அமைவிடம்: சூரியனார் கோவில் தமிழ்நாட்டில் கும்பகோணத்திலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்பு: சூரியனார் கோவில் பதினொன்றாம் நூற்றாண்டில் சோழ பேரரசர் குலோத்துங்க சோழரால் கட்டப்பட்டது என்று கூறப்படுகிறது. பிற்கால சோழர்கள், விஜயநகரர்கள் மற்றும் நாயக்கர்கள் காலத்தில் இந்த கோவில் பராமரிக்கப்பட்டு வந்தது. பதினெட்டாம் நூற்றாண்டில் மராத்திய மன்னர் சரபோஜி இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்தார். சூரியனார் கோவில் நான்கு சுற்று சுவர்களுடன் கூடிய வளாகத்தை கொண்டுள்ளது. இக்கோவிலின் வளாகத்தின் நடுவில் ராஜகோபுரம் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் கருவறையில் சூரிய பகவான் நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். சூரிய பகவானுக்கு இடதுபுறத்தில் உஷாதேவி மற்றும் பிரத்யுஷா தேவி ஆகிய இரு தேவியரும் அமர்ந்துள்ளனர். வளாகத்தில் மற்ற எட்டு கிரகங்களுக்கும் தனித்தனி சன்னதிகள் உள்ளன. ஒவ்வொரு கிரக தெய்வத்திற்கும் தனித்தனி வாகனங்கள் உள்ளன. நவக்கிரகங்களை மட்டுமே தெய்வங்களாக கொண்ட கோவில், சூரியனை மூலவராக கொண்ட திருத்தலம் என்று பல்வேறு சிறப்புகளை இந்த கோவில் கொண்டுள்ளது. சூரியனார் கோவிலில் தை மாதம் பொங்கல் விழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுகிறது. இந்த விழாவின் போது கோவிலில் சிறப்பு பூஜைகள் மற்றும் அலங்காரங்கள் நடைபெறுகின்றன. இந்த கோவிலில் ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெறும். நம்பிக்கைகள்: சூரியனார் கோவிலில் வழிபடுபவர்களுக்கு நோய் தீர்க்கும் சக்தி இருப்பதாக நம்பப்படுகிறது. இக்கோவிலில் வழிபாடு செய்து வந்தால் கிரக தோஷம் நீங்கி நல்ல வாழ்க்கை கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. குழந்தை பேறு இல்லாத பெண்கள் சூரிய பகவானை வேண்டிக் கொண்டால் குழந்தை பேறு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது.